நான் பார்த்துட்டேன், என் தலைவனை நான் நேர்ல பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு படத்துல வடிவேலு ரஜினிகாந்தை பார்த்ததுமே ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆவார் இல்லையா? அதே மாதிரி தான் ரஜினிகாந்த் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் எங்க போனாலும் அவரோட ரசிகர்கள் இவரை விடுறதே கிடையாது. தலைவரை பார்த்து எக்ஸைட்மெண்ட் ஆன ஒருவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெறும் கையில சூடத்தை ஏற்றி ஆராதனை காட்டி சூப்பர் ஸ்டாரை வரவேற்றிருக்கிறார். ரஜினிகாந்த் இப்போ Jailer 2 படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தோட அப்டேட் எப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளுமே வெயிட் பண்ணி ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரஜினிகாந்த் கேரளால இருக்கிறாரு. படத்தோட இரண்டாவது ஷெடியூலுக்கான படப்பிடிப்புல இருக்கிறாரு. அட்டப்பாடியில, அதாவது கேரளாவில அட்டப்பாடியில தன்னுடைய காரில் இருந்து ரசிகர்களை வாழ்த்தும் ஒரு சமீபத்திய வீடியோ வந்து சமூக ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்தை பார்த்ததுமே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே தலைவா தெய்வமே அப்படின்னு கோஷம் எழுப்பி அவரை வரவேற்றிருக்கிறார்கள். இதுல ரஜினியின் படுதீவிரமான ரசிகர் ஒருவர் தான் கையிலேயே ஆரத்தி காமிச்சு கற்பூரமே இல்லாம வெறும் கையில சுத்தி இருக்கிறாரு. இதனை பார்த்த ரஜினிகாந்த் அங்கிருந்து காரில் இருந்து கொண்டு கையசைத்து விட்டு கும்பிட்டபடியே அவங்களோட வரவேற்பை அவர் ஏற்றுக்கொண்டாரு. ரஜினிகாந்த் மார்ச் மாதத்துல சென்னையில Jailer 2 படப்பிடிப்பை தொடங்கினார். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி படப்பிடிப்பை மீண்டும் தொடர கேரளா வந்திருந்தார். இந்த இரண்டாவது ஷெடியூல்ல படப்பிடிப்பு சுமார் இருபது நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ படத்தோட ஷூட்டிங் எல்லாம் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. படத்தோட அடுத்த அப்டேட்காக ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வெளியான படம் தான் ஜெயிலர். இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படம் உலக அளவுல அறுநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்த படத்தின் வரவேற்பை தொடர்ந்துதான் ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. சோ இந்த படத்தோட ஷூட்டிங் தான் இப்போ கேரளால நடைபெற்று வருகிறது. படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்கிறாரு. இதனால ரஜினிகாந்த் போற இடமெல்லாம் அவரோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி அவரை பார்த்து கத்துறாங்க. இந்த மாதிரி அவங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. இது மட்டுமல்ல, ரஜினிகாந்த் நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரையரங்குகள்ல வெளியாக இருக்கிறது. இதனை பார்க்கவும் ரசிகர்கள் ரொம்ப எக்ஸைட்மெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.